அனைவருக்கும் வணக்கம். pesu tamizha pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் pesu tamizha pesuவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. pesu tamizha pesuவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Defence அனலிஸ்ட் Dr.Niranjan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். ஸோ சமீபத்துல சிட்னில நடந்த அந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த நாடு வந்து அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ பயங்கரவாத தாக்குதல் வந்து இது அப்படின்னு. ஸோ என்ன நடந்துச்சு?
அதாவது நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்துல இருக்கக்கூடிய சிட்னியை ஒட்டி இருக்கக்கூடிய போண்டி பீச், அந்த பீச்ல வந்து கண்மூடித்தனமாக இரண்டு பேர், அப்பா மகன் சஜீத் அக்ரம், நவீத் அக்ரம் என்ற இரண்டு பேர் வந்து கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார்கள்.
ஓகே.
இந்த துப்பாக்கிச்சூடு வந்து யாரை குறிவைத்து நடத்தினதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா யூத கம்யூனிட்டிய குறிவைத்து. ஏன்னா ஜூயிஷ் ஹாலிடே சீசன் இது. அதுவும் இது வந்து ஹனுகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ், நம்ம தீபாவளி மாதிரி அவங்களுக்கு இது வந்து முக்கியமான பண்டிகை காலம் இது. அந்த பண்டிகை காலத்துல வந்து குறிவைத்து இவங்க எல்லாம் யூதர்கள் வந்து இந்த பீச்ல கூடுறாங்கன்னு சொல்லி கரெக்டா பிளான் பண்ணி ப்ரீ மெடிடேட்டடா இத பண்ணிருக்காங்க.
ஓகே சார், ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும். அங்க Australia வை பொறுத்தளவுல இந்த கன் கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவங்க மெயின்டைன் பண்றதா நம்ம சொல்லப்படுது, பேசப்படுறதா பார்க்க முடியுது. சோ ஆனா அதெல்லாம் தாண்டி இந்த Security breach எல்லாம் தாண்டி எப்படி உள்ள வந்தாங்க, இவ்வளவு பெரிய ஒரு கன் எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய கேள்வி எழுதுற சார்.
இன்ஃபேக்ட் அந்த சஜீத் அக்ரம் நினைக்கிறேன், சஜீத் அக்ரம் தானே அந்த பையன். அந்த சஜீத் அக்ரம்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து என்ன பண்ணிருக்கான், இதுக்கு முன்னாடியே அவனை வந்து Australia பாதுகாப்புத்துறை வந்து கண்காணிப்புல வைத்திருக்கிறது. பல காலமாக, கிட்டத்தட்ட 6 மாசமாக அவனை கண்காணிப்புல வைத்திருந்து, ஆனா அவன் மேல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிச்சிருக்காங்க. விடுவிச்ச பிற்பாடு அவன் வெளியே போயிருக்கான். வெளியே போன பிற்பாடு அவங்க அப்பாவும் அவனும் வந்து ஆன்லைன் மூலமா இன்டாக்டினேட் ஆயிருக்கான். ஆன்லைன்னா நம்ம இன்டர்நெட் மூலமா அவங்க எப்படி வந்து ஒரு தாக்குதல் நடத்தணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட இந்தியால நடந்த பெஹல்காம்ல என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணாங்களோ தீவிரவாதிகள், அதே ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு போண்டி பீச்லயும் அடாப்ட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து நம்மளுக்கு தெரியக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், Australia இருக்கக்கூடிய கன் கல்ச்சர் வந்து அங்க கன் லாஸ் ரொம்ப அமெரிக்கா மாதிரி இல்லாட்டியும் அமெரிக்கா, india, Australia, பிரிட்டன் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கு கன் லாஸ் எல்லாம்.
ஈஸியா யார்கிட்டயும் கன்னு கிடைக்காது, ஈஸியா யாரும் வந்து கன்னு வாங்க முடியாது. அதனாலதான் இப்ப என்ன ஆயிருக்கு, Australia பிரதமர் அல்பனீசி வந்து துப்பாக்கிகள், இந்த துப்பாக்கிகள் வந்து இந்த துப்பாக்கிகள் சம்பந்தப்பட்ட சட்டத்தையும் அந்த சட்ட திட்டத்தையும் மறு சீராய்வு செய்வதற்கும் அத எப்படி இருக்கு, எதனால இந்த குறைபாடுகள் நடந்திருக்குன்னு சொல்றதுக்கு அவர் கேபினட் குழு கூட்டியிருக்காரு மீட்டிங் நேத்து நடந்த சம்பவம்.
ஓகே. ஓகே.
ஆனா இந்த சம்பவத்துல நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை குறியா வச்சு தாக்குதல் நடந்திருக்கு. இதுல ஹாலோகாஸ்ட் சொல்லக்கூடிய ஜெர்மானிய காலத்தில் யூதர்களை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட போது ஒரு விக்டிம், அந்த விக்டிம் வந்து 87 வயசு என்னவோ அவரும் கொல்லப்பட்டுள்ளார்.
ஓகே.
10 வயசு சிறுமியும் கொல்லப்பட்டுள்ளார்.
சிறுமி.
சோ கிட்டத்தட்ட 15 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதுல இன்ஃபேக்ட் இதுல இன்னொரு விஷயம் என்னடான்னா, இந்த சுட்டுட்டு இருந்த, ஆமா 27 பேர் கிட்ட காயம்பட்டிருக்காங்க.
40 மேற்பட்ட பேருக்கு வந்து காயம் பட்டிருக்காங்க வேற.
இதுல சுட்ட நபரை, ஒரு நபரை வந்து செயலிழக்க செய்தது வந்து அதுவும் ஒரு இஸ்லாமியர் தான்,
இஸ்லாமிய அக்ரம் சொல்லிட்டு சம்திங்.
அகமது அக்ரமோன்னு சொல்லிட்டு
அகமது அகமது.
அகமதுன்னு சொல்ற ஒருத்தர் வந்து அவர் தான் செயலிழக்க செய்துள்ளார்.
ஓகே.
சோ இதுல வந்து நம்ம வந்து மதத்தை வந்து குறிவைத்து எல்லாரும் அப்படிதான் சொல்றது வந்து தவறு.
ஓகே.
குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து இண்டாக்டினேட் ஆகி இவங்களுக்கு வந்து ஐசிஸ், இஸ்லாமிக் ஸ்டேட் ஐடியாலஜியை, அதாவது அவங்களோட கோட்பாடையும் கொள்கையையும் முழுமையாக அதை ஜீர்ணித்துக் கொண்டு அதை பின்பற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் செயல்பட்டுள்ளார்கள்.
ஓகே. ஓகே.
இன்னும் சொல்ல போனா நவீத் அக்ரம், அந்த சஜித் அக்ரமோட அப்பா, அந்த நபர் வந்து 98 Australia வில் வந்து Pakistan இல் இருந்து செட்டில் ஆன நபர்.
ஓகே சார், ஒரு சின்ன கேள்வி மட்டும். ஸோ சமீபத்துல ஆபரேஷன் சிந்தூர் அப்போ பிஓகேல இருக்கக்கூடிய கோட்லின் ஒரு கேம்ப் வந்து டெரரிஸ்ட் கேம்ப் வந்து அழிக்கப்பட்டுச்சு இந்திய ராணுவத்தால. ஸோ அந்த கேம்புக்கு வந்து இந்த நபர், அதாவது சஜித் அக்ரம் அண்ட் நவீத் அக்ரம் வந்து கிட்டத்தட்ட 3 டைம் வந்து 2 வருஷத்துல போய் அங்க வந்து 30 நாள் தங்கி ட்ரைனிங் எடுத்ததாலாம் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஆமா,
ஒரு சமூக வலைதளங்கள்ல பரவலா பார்க்க முடியுது அந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்? ஸோ இப்படி நடந்திருந்தா அப்போ அந்த இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கறத அங்க அவங்க கவனிக்காம விட்டாங்களோ, தவறிட்டாங்களோ Australia?
இமிகிரேஷன் சொல்லுவாங்க, யார் நாட்டுக்குள்ள வராங்க வெளியே போறாங்கன்ற அந்த Australia இமிகிரேஷன் தான் வந்து மானிட்டர் பண்ணிருக்கணும், இவங்க Pakistan உக்கு எத்தனை முறை போய் வந்துள்ளார்கள் என்று.
ஓகே.
சோ அதை வச்சு பாஸ்போர்ட் வச்சு அவங்க தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
இவங்க கேம்ப் வரைக்கும் போனாங்களான்ற விஷயம் வந்து யாராலையும் ஒண்ணு Pakistan அரசு ஊர்ஜிதப்படுத்த வேண்டும், இல்ல மத்த உளவு அமைப்புகளானது ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். நீங்களும் நானும் வந்து அழுத்தம் திருத்தமா இதை சொல்ல முடியாது இப்போதைக்கு.
ஓகே. ஓகே.
ஆனா போயதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா, Pakistan வந்து இது மாதிரி தீவிரவாதிகளுக்கும் இது மாதிரி தாக்குதல் செய்பவர்களுக்கும் புகலிடமாகவும் பிரீடிங் கிரவுண்டா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கும்.
ஏன்னா பகல்காம் அட்டாக்கும் இதோடைய அட்டாக்கும் சிமிலரா இருக்கு. சோ அதனால ட்ரைனிங் எடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதல சார்.
பேட்டர்ன் சேம், கம்யூனிட்டி, குறிப்பிட்ட கம்யூனிட்டி தான் தாக்குதல் நடத்திருக்காங்க. சோ அந்த ஸ்டைலும் சேம். சோ மொத்தத்துல இது Pakistan ISI குறிப்பிட்ட ஆசிம் முனீரின் கோட்பாடை வந்து அவர்கள் பின்பற்றிருக்கிறார்களா என்ற ஒரு மொத்தத்துல நம்மளுக்கு ஒரு புரிதல் இதனால ஏற்படுது.
ஓகே.
சோ இது Pakistan ஓட பின்புலம் எவ்வளவு தூரம் இருக்கு, இனிமேல் வந்து இமிகிரேஷன் சட்டங்கள்ல பாகிஸ்தானியர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதோ இல்ல பாகிஸ்தானியர்கள் இடம்பெயர்ந்து மற்ற நாடுகளுக்கு செல்வது எவ்விதத்தில் அந்த நாடுகள் ஏற்றுக்கொள்ளும் என்பதோ இனிமேல் நம்ம கவனிச்சாதான் தெரியும்.
ஓகே. சமீபத்துல கூட ஒரு அக்டோபர் மாதத்துல கூட அந்த Security breach அப்படிங்கிறது வந்து சில ஏர்போர்ட்டுகள்ல வந்து பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு Australia வை சார்ந்த அங்க இருக்கக்கூடிய ஐடிக்கள்ல அந்த சமூக வலைதளங்கள் எழுதுறதை பார்க்க முடியுது. ஸோ உள்ள வந்து ப்ரோ பாலஸ்தீனுடைய அந்த கோஷம்லாம் எழுப்பப்பட்டுச்சு ஏர்போர்ட்ல. ஸோ போலீஸ்னால கூட தடுக்க முடியல அப்படின்லாம் நிறைய சமூக வலைதளவாசிகள் வந்து குறிப்பிடுறாங்க. சொல்லுங்க.
இன்ஃபேக்ட் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு Australia உளவு ஸ்தாபனத்துக்கு வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்று பல மாத காலங்களாக தெரிந்த வண்ணம் இருந்திருக்கிறது.
ஓகே. ஓகே.
ஆனா அவங்க வந்து கொஞ்சம் லாக்ஸிட்டியா இருந்திருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்னது போல எல்லாரும் வந்து குறை சொல்வது இன்டெலிஜென்ஸ மாத்திரம்தான், உளவுத்துறை மாத்திரம்தான்.
ம் ம் ம். ஓகே. ம்
ஆனால் உளவுத்துறை என்பது யாரோட சேர்ந்து இயங்க முடியும் என்றால் அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவு, அதாவது சட்ட ஒழுங்கு பிரிவு சார்ந்துதான் அது வேலை பார்க்க முடியும்.
ம் ம் ம்
சோ நாளுக்கு நாள் வந்து யார் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டுமோ அவர்களும் உளவுத்துறையும் ஒன்றாக செயல்பட்டால் தான் இது மாதிரி தாக்குதல்களை தடுக்க முடியும்.
ம் ம் ம்.
இந்த விஷயத்துல Australia வோட ரெகுலரா இருக்கக்கூடிய காவல்துறை வந்து ஒழுங்கா செயல்படலையா அப்படின்ற ஒரு ஐயம் எழுகிறது.
ஓகே. Okay sir.
ஏன்னா இவங்க வந்து சஸ்பெக்டா இருக்கக்கூடும், இவங்களை மானிட்டர் பண்ணணும் அப்படின்ற.
ம்
ஏன்னா Australia வோட மக்கள் தொகை ஒன்றும் 140+ கோடி இல்ல, குறுகிய மக்கள் தொகை கொண்ட நாடு அது.
ம் ம் ம். ஆம்.
சோ அப்ப அவங்கள மானிட்டர் பண்றது ஈஸி, டெக்னாலஜியும் அதிகம் வளர்ந்த நாடு.
ம்.
அப்படி இருந்தும் இவங்களை மானிட்டர் பண்ணாம விட்டாங்கன்னா இது வந்து பெரிய ஃபெயிலியரா தான் நம்ம கவனிச்சாகணும்.
சார் அந்த
இன்ஃபேக்ட் Australia ஹிஸ்டரியிலேயே இது மாதிரி ஒரு பெரிய தாக்குதல் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஓகே. ஸோ இதான் முதல் முறை.
இதுதான் முதல் முறை.
ஓகே. இந்த கன் அப்படிங்கிறது எப்படி இவ்வளோ பெரிய கன் அவங்களுக்கு கிடைச்சிச்சு? ஸோ இதுல வந்து வேற எதுவும் அமைப்புகள் வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்?
இது மெதுவா தான் பார்க்கணும். இது வந்து Australia வோட புலனாய்வு செய்யக்கூடிய அந்த அமைப்பானது குற்ற பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கும்போதுதான் கன்ஸ் எப்படி உங்களுக்கு கிடைச்சது, எங்க இருந்து ப்ரொக்யூர் பண்ணாங்க, இது ஸ்மகிள்டா இல்ல வேற எங்கேயாவது வாங்கினாங்களா பிளாக் மார்க்கெட்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும் நம்மளுக்கு.
ம் ம் ஓகே. குறிப்பா இந்த தாக்குதல்ல பார்த்தோம்னா பெரும்பான்மையா கிட்டத்தட்ட யூதர்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து இதுல இறந்திருக்கிறதா சொல்ல முடியுது. அடிபட்டிருக்கிறதும் யூதர்கள் தான் அப்படின்னு. சோ இதை Israel வந்து எப்படி எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ உலகரங்குல இது வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா மாறி இருக்கு.
Israel
ஸோ
பெஞ்சமின் நெத்தன்யாகு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, சாஃப்டா டீல் பண்ற விஷயத்த சாஃப்டா டீல் பண்ணுங்க, ஹார்டா டீல் பண்ற விஷயத்த ஹார்டா டீல் பண்ணுங்க.
ஓகே.
இது மாதிரி விஷயங்கள்ல ஸ்டேட் வந்து பாதுகாப்பு விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாகிரதையாகவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா மட்டும்தான், அதாவது தான் அதிகாரத்தை செலுத்தும் விதமாக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம். நிறைய எதிர்ப்பு வந்து பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல நீங்க அரசியல் தேட முயற்சிக்காதீங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள்லாம் வந்து கமெண்ட் பண்றதெல்லாம் பார்க்க முடியுது.
கமெண்ட் பண்ணலாம். ஆனா இறந்தது யூதர்களா இருக்கும்போது, அதுவும் பெரும்பாலான இஸ்ரேலிகளா இருக்கும்போது, நாளைக்கு Australia வுக்கு வந்து டூரிசம் ஒரு முக்கியமான பணம் ஈட்டும் வருவாய் ஈட்டும் ஒரு தொழிலாக இருக்கும்போது நாளைக்கு இஸ்ரேலிஸ் அங்க போறது குறையும் இல்லையா?
ஓகே. ம் ம் ம். ஓகே. ம் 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 ம்
இஸ்ரேலிஸ் விடுங்க, வேற யார் வேணாலும் போண்டி பீச்சுக்கு போகும்போது எல்லாரும் என்ன யோசிப்பாங்க?
ம்.
ஒரு பயம் அச்சம் ஏற்படும் இல்லையா?
கண்டிப்பா. இன்னைக்கு இப்போ பகல்காம்ல முன்னாடி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரியான அந்த இதுதான்.
ஆமா,
ஓகே. ஸோ இந்த இப்போதைக்கு Israel ஆ இல்ல ஜூஸ் இவங்களை வந்து குறிப்பிட்டு தாக்குறதுக்கு இந்த Hamas palestine அந்த போர் இந்த விஷயங்கள் தான் காரணமா இல்ல வேற எதுவும் காரணங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சு Hamas ஓட ஒரு பிரிவு வந்து Pakistan ஓட தீவிரவாத முகாம்கள்ல Hamas ஊடுருவல் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு பல காலமா செய்தி வெளிவந்த வண்ணம் உள்ளது.
ஓகே.
சோ அந்த Hamas ஓட அமைப்பை சேர்ந்தவர்கள் சஜீதையும் நவீதியும் அக்ரமியும் இவங்க ரெண்டு பேரையும் வந்து அவங்க இண்டாக்டினேட் பண்ணிருக்கலாம், அதாவது மூளை சலவை செய்திருக்கலாம், அவர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்திருக்கலாம், அங்க Hamas ஓட ஆட்களை சந்தித்திருக்கலாம்.
ம். ஓகே. ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி Pakistan கேம்ப்ல அவங்க போக நேரிட்டால், அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தால் இதெல்லாம் நடக்கக்கூடும்.
ம் ம் ம். ஓகே okay sir. Okay, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயந்தமை ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
Thank you sir.
Jai Hind.
Jai Hind sir.